Hi officers, இந்த வீடியோவில் நாம் அடிப்படை கடமைகள் பார்க்கலாம். சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் வாயிலாக தான் இந்திய அரசியலமைப்பில் புதிதாக பகுதி நான்கு ஏ சேர்க்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பில் புதிதாக பகுதி நான்கு ஏ எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டது, எந்த சட்ட திருத்தத்தின் மூலம்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் வாயிலாக தான் இந்திய அரசம அரச அரசமைப்பில் புதிதாக பகுதி நான்கு ஏ சேர்க்கப்பட்டது. இதன் கீழ் சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏ சேர்க்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஒன்று ஏ சரத்து எதன் கீழ் சேர்க்கப்பட்டதுன்னா பகுதி நான்கு ஏ கீழ் தான் சேர்க்கப்பட்டது. அடுத்து சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏ இந்திய குடிமக்களுக்குரிய பதினொன்று அடிப்படை கடமைகளை எடுத்துரைக்கிறது. இந்திய குடிமக்களுக்குரிய பதினொன்று அடிப்படை கடமைகளை எடு எடுத்துரைக்கிற சரத்து எதுன்னா ஐம்பத்தி ஒன்று ஏ. ஸ்வரன் சிங் தலைமையிலான குழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அமைக்கப்பட்டு அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டன. அடிப்படை கடமைகள் எந்த குழுவின் தலைமையிலான குழுவின் கீழ் இணைக்கப்பட்டது அரசியலமைப்பில் அப்படின்னா ஸ்வரன் சிங் தலைமையிலான குழு தான். வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டது. அரசியலமைப்பில் சட்டத்தில் இத்தகைய பத்து கடமைகள் இடம்பெற்றுள்ளது. ஃபஸ்ட்டு, அரசியலமைப்பு சட்டங்களின்படி நடத்தல் மற்றும் தேசிய கீதம், தேசிய கொடி, தேசிய சின்னங்களுக்கு மதிப்பளித்தல் ஃபஸ்ட்டு கடமை. இரண்டாவது, நாட்டின் விடுதலை போராட்ட வீரர்களின் உன்னத உணர்வுகளை நினைத்து போற்றுதல். இதுவும் ஒவ்வொரு குடிமக்கள், இந்திய குடிமக்களுடைய கடமையாக இருக்குது. இரண்டாவது கடமை. அடுத்தது மூன்றாவது கடமை, நமது நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி காத்தல் மூன்றாவது அடிப்படை கடமை. நான்காவது, நமது நாட்டில் இறை பாதுகாப்பிற்காக அக்கறை கொள்ளல், தேவை ஏற்பட்டால் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுதல். ஐந்து, சகோதரத்துவத்தை நல்லிணக்கத்தையும் உருவாக்க முனைதல் வேண்டும். ஆறு, நம்முடைய பண்பாடு மற்றும் பன்முக பாரம்பரிய கலாச்சாரத்தின் மேன்மையை மதித்து பாதுகாத்தல் வேண்டும். ஏழு, காடுகள் காடுகள் ஏரிகள், ஆறுகள், விலங்குகள் போன்ற இயற்கை வளங்களை பாதுகாத்தலும் தரம் உயர்த்துதலும் வேண்டும். எட்டாவது அடிப்படை கடமை, அறிவியல் மனப்பான்மை, மனிதநேயம், ஆய்வு மனப்பான்மை ஆகியவற்றை மேம்படுத்துதல். அடுத்து ஒன்பதாவது கடமை, நாட்டின் பொது சொத்துக்களை அக்கறையுடன் பாதுகாத்தல், வன்முறையை கைவிடல். பத்தாவது கடமை, அனைத்து துறைகளிலும் மிகச்சிறந்த நிலையை அடைய முயற்சி செய்தல், நமது நாடு தொடர்ந்து முன்னேறி உயர்ந்த நிலையை அடைய பாடுபடுதல்.
பதினொன்றாவது கடமை, ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தருதல். இந்த கடமை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. பதினோராவது கடமை என்ன அடிப்படை கடமை அப்படின்னா, ஆறு முதல் பதினான்கு வயது உள்ள அனைத்து குழந்தைகளையும் கல்வி பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தரணும். இது எதெல்லாம் எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி தான் பதினோராவது கடமை சேர்க்கப்பட்டது. அடுத்து சட்டம் பூர்வமாக்கப்பட்ட சில அடிப்படை கடமைகள்.
ஃபஸ்ட்டு ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது இந்திய தண்டனை சட்டம், இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், மூன்றாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு குடிமுறி குடியுரிமை சட்டம், நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வன உயிரி பாதுகாப்பு சட்டம், ஐந்தாவது சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வன பாதுகாப்பு சட்டம். இந்த சட்டங்கள் எல்லாமே சட்டப்பூர்வமாக்கப்பட்ட சில அடிப்படை கடமைகளை கொண்டு இயற்றப்பட்டது. நன்றி, வணக்கம்.